ஒரு பெரிய காட்டில் ஒரு பெரிய சிங்கம் அந்த காட்டின் அரசனாக இருந்தது. ஆனால் அது ஒரு நல்ல அரசனாக நடந்து கொள்ளவில்லை. அது தினமும் ஒரு விலங்கை உணவாக கேட்டு பயமுறுத்தி சாப்பிட்டு வந்தது. நாம் எப்போதும் சிங்கத்துக்கு உணவாக வேண்டுமா என்று அவர்கள் கவலைப்பட்டனர்.
அப்பொழுது ஒரு சிறிய முயல் ஒரு புத்திசாலி யோசனை சொன்னது.
அடுத்த நாள் முயலின் முறை வந்தது. ஆனால் முயல் மெல்ல மெல்ல நடந்தது. அது தாமதமாகச் சென்றது.
சிங்கம் கோபமாயிற்று. ஏன் தாமதம் என்று கத்தியது.
முயல் அமைதியாகச் சொன்னது, அரசே, நான் சீக்கிரமாக தான் வந்தேன். ஆனால் வழியில் இன்னொரு சிங்கம் இருந்தது. அது சொன்னது, நான் தான் இந்த காட்டின் உண்மையான அரசன் என்று.
சிங்கம் இன்னும் கோபமாயிற்று.
முயலை கூட்டிக் கொண்டு சிங்கம் கிணற்று பகுதிக்கு சென்றது. முயல் மனதுக்குள் சிரித்தது. அரசே, வாருங்கள். அந்த சிங்கம் ஒரு ஆழமான கிணற்றில் ஒளிந்திருக்கிறது. சிங்கம் கிணற்றுக்குள் பார்த்தது. அது என்ன? அந்த கிணற்றில் இன்னொரு சிங்கம் இருக்கிறது. ஆனால் அது உண்மையில் சிங்கத்தின் பிரதிபலிப்பே. சிங்கம் கோபத்தில் கிணற்றுக்குள் குதித்துவிட்டது. அப்படியே அந்த கிணற்றில் மாட்டிக்கொண்டு மூழ்கி இறந்தது. இந்த செய்தியைக் கேட்டு விலங்குகள் மகிழ்ச்சியில் கொண்டாடினர். அவர்கள் அந்த சிறிய முயலை பாராட்டினர். இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அறிவு பலத்தை விட சிறந்தது. அதனால் குட்டீஸ், எப்பவும் எந்த பலசாலி உங்களிடம் வம்பு செய்தாலும் உங்கள் அறிவை பயன்படுத்தி புத்திசாலியாக நடந்து கொள்ளுங்கள். இது போன்ற கதைகள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய கதைகளை உடனுக்குடன் பார்க்க பெல் ஐகான் அழுத்துங்கள்.